Hello guys, welcome to daily rain news vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரெயின் நியூஸஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். தமிழகத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் செப்டம்பரில் 2 மாதத்துலேயும் மழை எப்போ வரும், என்னென்ன டைமிங்கில் வரும் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய நாட்டில் பார்த்திங்க அப்படின்னா மழைப்பொழிவு அதிகமாகிட்டு தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அண்ட் பார்த்திங்க அப்படின்னா தென்மேற்கு பருவமழை மூலமாக கிடைக்கிறது. பார்த்திங்கன்னா மே மாதம் பார்த்திங்க அப்படின்னா தொடக்கத்துலேருந்தே நல்ல மழையாக ஆரம்பிச்சிச்சு. மே மாதம் ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஸோ அப்போருந்தே நம்ம மழையை சந்திச்சுட்டு தான் இருக்கோம். ஜூன் மாதம் பார்த்திங்கன்னா ஜூன் ஜூலை மாதங்களில் பார்த்திங்க அப்படின்னா தென்மேற்கு பருவமழை முதல் பாதி நாடு இயல்பை விட அதிகமாக, அதாவது முன்னாடி இருக்கிறத விட இப்போலாம் அதிகமாக மழைச்சாரல் வந்து விழுந்துட்டுருக்கு. ஸோ இடி மற்றும் மின்னலுடன் கூடிய மழைகள் வந்து அதிகமாக தான் பொழிஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. ஸோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் மழை வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு டிகிரியை தாண்டியே மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நாகை, புதுக்கோட்டை அண்டு திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்களெல்லாம் மழை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து பெரும்பாலான பகுதிகள் வந்து ஆகஸ்ட் மாதத்துலேருந்தே சரியான மழை பெய்யும், நல்ல மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னென்ன மாவட்டங்கள்ன்றது கூடிய விரைவில் அவங்க நமக்கு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் எல்லாருமே. ஸோ thanks for வாட்சிங் கைஸ். வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.